அந்த அம்மா செஞ்ச திருட்டை அந்த அம்மா ஒரு திருட்டாவே நினைக்கல. இவ்வளவு ஏன் அதை ஒரு பொருட்டாக கூட மதிக்கலை. அல்டிமேட் என்னென்னா, களவாண்ட காசுல அவ்வளோ பெரிய ஒரு காம்ப்ளெக்ஸை கட்டி வச்சிருக்கு, ஒரு பயம் கண்டுபிடிக்கலடா. பார்த்தது ஈத்தர வேலையாக இருந்தாலும் ஆனால் அந்த ஊராட்சி மன்ற தலைவரோட நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒத்துக்கிட்டாங்க, நான் அதுக்காக பண்ணேன் இதுக்காக பண்ணேன் அப்படிலாம் அவங்க எதுவுமே சொல்லலை. பொதுவாக ஒருத்தன் திருடுறது எதுக்காக திருடுவான்? ஒருவேளை திருடும் போது அவன் எதுக்காக வேணால் திருடிருக்கலாம். ஒருவேளை திருடினவன் மாட்டிக்கிட்டான்னா, நான் பசிக்காக திருடினேன், இது பறிப்பு செலவுக்காக திருடினேன், இப்போ இது மருத்துவ செலவுக்காக திருடினேன், ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. ஆனால் இந்த அம்மா நான் ஒரு சாலிக்காக திருடினப்பா, திருடுறது தான் எனக்கு திருப்தியாகவே இருக்குது. ஒரு படத்தில் செந்தில் அண்ணன் இந்த மனிதன் நினைக்கிறேன், அதில் அவர் சட்டை பாக்கெட்லேருந்து கொண்டு போய் காசை வச்சுட்டு அவர் சட்டை பாக்கெட்லேருந்து யாருக்கும் தெரியாமல் அவரே எடுத்துக்குவார். அதில் அவருக்கு ஒரு சந்தோஷம். இதில் என்னென்னா அந்த அம்மா சொல்லுது, நான் பணத்துக்காகவோ நகைக்காகவோ இல்லை சொத்து சேர்க்கணும் காசை சேர்க்கணுன்றதுக்காகவோ நான் வந்து கிடையாது. நான் வந்து ஒரு அது அது இருந்தால் தான் எனக்கு வந்து ஒரு இதுவாகவே இருக்குது ஃபீல், அந்த உயிரோட்டமாக இருக்கிறதுக்கு எனக்கு அது உதவுது அப்படின்ற ரேஞ்சுக்கு அந்த அம்மா பேசு. ஆனால் என்ன பண்ணியிருக்குன்னா, திருந்த காசையெல்லாம் வச்சு ஊருக்குள்ளே ஒரு காம்ப்ளெக்ஸே கட்டியிருக்கு. 15 வருஷமாக திருடிட்டு இருக்கா. அப்போ ஊராட்சி மன்றத்தில் எனக்கு அதுதான் புரிய மாட்டேது. 15 வருஷமாக மாட்டாத அந்த அம்மா திடீர்னு இப்போ மாட்டுறதுக்கான அந்த காரணங்கள் என்ன? எந்த இடத்துல வந்து அந்த அம்மா வந்து தப்பு பண்ணிட்டாங்க? ஏன்னா வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு. அந்த நினச்சி பாருங்க, அந்த ஊராட்சி மன்ற தலைவர் பஸ்ஸில் ஓடுறப்ப 5 பவுன் சங்கிலி அடிச்சிருக்கு. ஒரு சாலிக்காக பண்ணேன்னு அடிச்சுட்டு மறுபடியும் அவங்கக்கிட்டே திருப்பி கொடுத்துடலாம்ல. நான் சாலிக்காக தாங்க பண்ணேன், இவ்வளோ கேர்லெஸ்ஸாலாம் இருக்காதிங்க, என்னைய மாதிரி எல்லாரும் ரொம்ப நேர்மையாக இருக்க மாட்டாங்க சொல்லியிருந்துருக்கலாம். அடித்தது அப்படியே விட்டு, ஆனால் இதெல்லாம் எடுத்து கொண்டு போயிட்டு எங்கே அடகு வச்சுருக்கோம், யார்கிட்ட காசை வாங்கியிருக்கோம், எவ்வளோ பெரிய ஒரு நெட்வொர்க்கில் இது இருந்திருக்கும். அது ஒவ்வொரு முறையும் வந்து நினைக்குமா, இனிமேல் நம்ம வந்து திருடக்கூடாது, நாம் யார் பொருள் மேலேயும் ஆசைப்படக்கூடாது. இது முதல்ல வெளியில் பொருள் திருடின பொருளே இவ்வளவுனா, ஊராட்சி மன்ற தலைவராக இருந்துக்கிட்டு ஊருக்குள்ளே இருந்த பொருளை திருடுறது எவ்வளவாக இருந்திருக்கும். கையெழுத்து போட்டு என்னென்ன, அதுவும் திருட்டு தானே, அதுவும் ஒரு விதமான சந்தோஷம் தானே. பத்தியா அங்கே போக வேண்டியதை நைஸாக நகர்த்தி இங்கே கொண்டு வந்துட்டேன். ஏன் அந்த அம்மா பண்ணல? பண்ணிருக்காதான் அந்த அம்மா. அதெல்லாம் ஏகப்பட்ட வேலை. வெறும் திருட்டு, அதாவது வெளியிலேருந்து பொருளை திருடுறதை மட்டும் கணக்கில் எடுத்துக்காதீங்க சார். அந்த அம்மா இது வரைக்கும் எவ்வளவு என்னென்ன பண்ணியிருக்கு அப்படின்றத எல்லாத்தையும் என்டையர் ஹிஸ்ட்ரியாக ஒன்று எடுங்க. எவ்வளவு தான் அந்த அம்மா திருடு. ஏன்னா வெறும் திருட்டு நகையை வச்சே காம்ப்ளெக்ஸ், அது காம்ப்ளெக்ஸ் கட்டிருக்கிறது எவனும் கணக்கில் கேட்கலையே. எப்படிம்மா காம்ப்ளெக்ஸ் கட்டினா எங்கேம்மா உனக்கு வருமானம், திடீர்னு இப்படி நீ மாட்டும் சிறுக சிறுக சேர்க்கறதுன்றது இதுதான் போல.
நான் அதுவும் இதுவும் ஒரு வகையான உழைப்பு தானப்பா. இது உழைப்பு இல்லாமல் இது வர முடியுமா? எவ்வளோ ரிஸ்கி ஜாப் வேறு. ஆனால் அந்த அம்மா மாட்டினதுக்கு கொஞ்சம் கூட கவலைப்படலைன்னு வைங்களேன். அந்த வருத்தன்றது இத்தி அளவு கூட கிடையாது. அது ஒரு குற்ற உணர்வுன்னு ஒன்று இருக்கும்ல. ஏன்னா திருடும் போது அந்த அம்மாவுக்கு அந்த உணர்வு கிடையாது இல்லையா? ரொம்ப அசால்ட்டாக எல்லாத்தையும் பண்ணிட்டு இத்தனை நாளாக இது ஊராட்சி மன்ற தலைவர், ஐயோ ராவா, ஊருக்குள்ள இதுவே அவங்களாம் எப்படி நடப்பாங்க? ஆனால் அவங்களுக்கெல்லாம் எந்த கவலையும் கிடையாதுப்பா. ரொம்ப ஜாலியாக இருக்கிறாங்க. அதான் மாட்டிக்கிட்டோமே மானம் போச்சே அப்படின்ற அந்த ஒரு நினப்பு எந்த இடத்துலையும் அவங்களுக்கு கொஞ்சம் கூட கிடையாதுன்னு வைங்களேன். அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க. இந்த தேவையில்லாமல் மான ரோஷம் இதையெல்லாம் பார்த்தா அரசியலில் இருக்க முடியுமா? அரசியல்வாதி எவன் தான் தெரியல. அவன் பொண்ணை திருடுவான், பொருளை திருடுவான். ஆனால் இந்த அம்மா நேரடியாக இறங்கி அடிமட்டத்துக்கே போய் உட்காந்து அத்தனையும் பண்ணியிருக்கு. இப்போ ஒன்றும் அந்த அம்மா அந்த காம்ப்ளெக்ஸை பறிமுதல் பண்ண போகிறாங்களா, இல்லை இது வரைக்கும் யார் யார்கிட்ட அந்த அம்மா நகை திருந்தேன்னு சொல்லி குறிப்பு எதுவும் எடுத்து வச்சிருக்கா, திருப்ப கொடுக்க போகிறாங்களா? ஒரு இளவும் கிடையாது. பையனை கட்டு அதிகபட்சம் போனால் 6 மாதம் ஒரு வருஷம் ஜெயிலில் வந்து எடுத்துகிட்டு வந்துடும். But at the same time அது இன்னமும் ஊராட்சி மன்ற தலைவரா அதை வச்சுருக்காங்களா இல்லை தூக்கிட்டாங்களான்றது தெரியல. வச்சுருந்தா அதுதான் ஜனநாயகம்.